ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் எங்கே போகிறோன்னா, இன்னைக்கு வந்து வாட்டர் வில்லேஜை சுற்றி பார்க்க போகிறோங்க. இப்போ வந்து நம்ம ஒரு போட்டை பிடிச்சி ஏறி போய் நம்ம வந்து உள்ள ஏரியா ஃபுல்லாக நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ ஒரு போட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க. போய் எவ்வளோ கேட்குறாங்க, பைசா எவ்வளோ கேட்குறாங்கன்னு கேட்டுட்டு நமக்கு கட்டுப்படி ஆச்சுன்னா நம்ம அதில் ஏறி போகலாம். கீழே பாருங்கள், உட்டுலேயே பிரிட்ஜு மாதிரி இருக்குது, அதில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வாங்க போகலாம். அப்படியே ஃபிஷ்ஷிங்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ கேட்குறாருன்னு தெரியலை. பட் நாங்கள் முன்ன பின்ன போனதில்லை ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைமாக. லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன் இன்னொரு நாள் நம்ம போகலான்னு. சரி, இன்னைக்கு சண்டே இல்லை, வீட்டில் சும்மா தான் இருந்தோம், சரி போகலான்னு வந்தாச்சு. கேளுங்க.
How much? How much?
Water palace, huh?
Four, yeah.
For the twenty?
Twenty.
Yes.
You want to see the, can you show the water village?
Yes, yes.
Okay, yeah.
Okay.
Uh, in time?
Yes, time.
How much? How much?
Uh, time, uh, okay, so in the same to the one hour lah.
One hour. Very good.
Nandre ma.
Ah.
Ama, ainge finge ma.
Twenty dollar, huh?
Yes, twenty.
Okay okay ஓகேவா?
Ah, வா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போட்டுக்குள்ள இறங்க போறேன். நிலைமை பார்த்தீங்களா? குழந்தையோட குழந்தைய மாறியாச்சு, பயமா இருக்கு. போட்டுக்குள்ள வந்தாச்சு, போட்டிங் போலாம். எடுங்க எடுங்க, அப்படி எடுங்க, அப்படி போய் நின்று எடுங்க.
Nandre ma, nandre.
ஆ, okay
நன்றி சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ்ல நன்றி
Nandre.
ஓகே ஓகே.
சொல்றாங்க.
Ama, ainge finge ma.
அவளுக்கு
அங்க அம்மாட்ட அம்மாட்ட
Ama, ainge finge.
ஒருத்தனை நீ வச்சுக்க, ஒருத்தன் நீ வச்சுக்க, ஒருத்தன் ரெண்டு பேருமே நல்லா பிடிச்சிக்க, ரெண்டு பேருமே நல்லா பிடிச்சிக்க, நான் எடுக்கிறேன்.
மடியில உட்காந்துக்க, அத உட்காரு, அத உட்காரு.
ம். No crocodile, no.
Yes.
Okay.
<laughs> No crocodile. <laughs> Don't. Okay, friend.
Yeah.
Okay. Because monkey, monkey, no, because water, monkey, can monkey?
Monkey.
Yeah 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 we see monkey.
Yes. Okay.
Okay.
Sorry, monkey around the water place twenty.
Ah,
In the monkey, uh, thirty.
twenty. Oh, thirty. Ah, okay okay thirty.
Yes, full. Okay, thirty, monkey.
Okay.
Come here. Hey, monkey nice, monkey nice.
பரவாயில்ல, போயிட்டு போகிறேன் பாவம். ஆ
Monkey finish monkey, water place. Okay, sit down.
okay. Ah வீடு அதெல்லாம் பாவம் தானே.
Okay.
நம்ம பத்து டாலருக்கு நம்ம கணக்கு பார்த்தோம்னா.
செல்ஃபி போடுங்க, செல்ஃபி.
ரொம்பவே ஜாலியாக இந்த போட்டில் உட்காந்துட்டு நாங்கள் அப்படியே வாட்டர் வில்லேஜை பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புருனையோட கேபிட்டல் சிட்டி பண்டார் செரி பகவான் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமாக நாங்கள் வந்து வந்திருந்தோம். ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த வாட்டர்லாம் பார்த்திங்கன்னா பேக் வாட்டர், கடல்லேருந்து வர்ற பேக் வாட்டர் தான். இதுக்குள்ளே என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கிராமம்னே சொல்லலாங்க. மக்கள் வந்து இந்த தண்ணிக்குள்ளே தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. வீடெல்லாம் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா கீழே வந்து பில்லர் மாதிரி எடுத்து மேலே எல்லாருமே வந்து வீடு கட்டி வச்சுருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா உள்ளேயே இங்கே வாழ்கிற மக்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலும் இருக்குங்க. ரெண்டு ஸ்கூல் இருக்குது, உள்ள போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அப்படியே நான் உங்ககிட்ட காமிச்சிக்கிட்டே வரேன் பாருங்கள்.
வீடு இங்கதான் மக்கள்லாம் வாழ்றாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடு பாருங்க, வீடு எப்படி இருக்கு பாருங்க. இங்கதான் மக்கள்லாம் வாழ்றாங்க.
இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கீழே தண்ணிக்குள்ளேருந்து பில்லர் மாதிரி எழுப்பி அதுக்கு மேலே வீடு பாருங்கள். ரொம்பவே நேச்சராக சூப்பராக இருந்தது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்கெல்லாம் கவர்மெண்ட்லேருந்து வீடு எல்லா இடங்கள்லையும் கட்டி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மக்கள் வந்து அங்கே போக மாட்டாங்களாம். ஏன்னா இங்கேயே வாழ்ந்து பழகுனனால இங்கேயே இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவுட்டரில் கட்டி தான் கொடுத்துருக்காங்களாம். ஆனால் இவங்க போக மாட்டாங்களாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது கேட்கும்போது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஜாலியா இருக்கு. புருனைல உள்ளவங்க எல்லாருமே வந்திருப்பீங்க. நாங்க ஃபர்ஸ்ட் டைம், ரொம்ப நல்லா இருக்கு உண்மையாவே. எல்லாம் வீடெல்லாம் பாருங்களேன், ஃபுல்லா பாத்தீங்கன்னா மக்கள்லாம் இங்க இருக்கிறாங்க. தண்ணி மேலேயே இருக்குங்க வீடு. சூப்பரா இருக்கும், நல்லா இயற்கையோட இயற்கையா நல்லா இருக்கு உண்மையா பாக்குறதுக்கு. இங்க வா, இங்க வா. முகில் அட்டகாசம் தாங்க தாங்க முடியல வச்சு இது பண்றதுக்குள்ள நல்லா இருக்கு. ஆனா குழந்தைங்க வரும்போது கொஞ்சம் கவனமா வச்சுக்கணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட சூப்பரா இருக்கு. கை பிடிச்சிக்கோ, கையை பிடி.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய வீடுங்க. அதுக்கு நடுவில் ஒரு பாலம் மாதிரியும் இருந்தது. மெயினாக அந்த மாதிரி இந்த பாலத்துக்குள்ளேயே வந்து அப்படியே பார்க்கலாம் போல். நாங்கள் வந்து குரங்கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் அவர்கிட்ட. அங்கே வந்து உள்ள காடு மாதிரி இருக்குது. ஸோ அங்கே போய்னா குரங்கு இருக்கும், நான் கூட்டிகிட்டு போகிறேன், அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பத்து டாலர் கொடுங்க அப்படின்னு சொன்னார். சரி ஓகே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போயிட்டுருந்தோம். ஆனால் குரங்கு வந்து இல்லைங்க, அது ஒரு டைமிங்கில் தான் வந்து குரங்கு வெளியில் வருமா. ஸோ அது ஈவினிங்கிறனால குரங்கு வந்து பார்க்க முடியல. சும்மா அந்த காடு மாதிரி இருந்தது, அதை மட்டும் பார்த்துட்டு வந்தோம். ஓ மதியம் டைம் அந்த மாதிரி வரும்போது தான் வெளியில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் சும்மா நல்லா ஒரு ரவுண்ட் போனோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் பக்கம் நாங்கள் உள்ளேயே நல்லா சுற்றிட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு இந்த மாதிரி நேச்சராக வெளியில் வந்து நம்ம ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணும்போது அது ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய ஷிப்பு மாதிரி இருந்தது. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பே பண்ணிட்டு போகலாம் போல். அது ஆல்ரெடி நிறைய கூட்டமாக இருந்தது, ஷிப்புக்குலாம் நிறைய பேர் இருந்தாங்க. அதுலேயுமே வந்து இந்த மாதிரி சுற்றி காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சு அதுவுமே பார்க்குறதுக்கு. அப்புறம் நிறைய நம்ம போகிற மாதிரி போட்டு நிறையா இருந்தது. ஸோ அதுலேயுமே மக்கள் வந்து ஏறி போயிட்டு இருந்தாங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வாட்டர் வில்லேஜில் வாழ்கிற மக்களுக்கு மக்களோட குழந்தைங்களோட படிப்புக்காக கவர்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணி மேலேயேங்க இந்த வீடு எப்படி இருக்கோ அதே மாதிரியே ஸ்கூல் கட்டி வச்சுருக்காங்க. நான் வந்து ஸ்கூல் வீடியோலாம் எடுத்தோம், அது பின்னாடி வரும் பாருங்கள். ஆனால் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா புருனையில் எல்லா ஏரியாலையுமே கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்குது, ப்ரைவேட் ஸ்கூலும் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட்டோட தாட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து வெளியில் வந்து படிக்காமல் வர மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு தாட்டை வந்து மனசில் வச்சு இதுக்குள்ளேயே ஒரு ஸ்கூல் கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அது வந்து ஒரு உண்மையாகவே பாராட்டக்கூடிய விஷயங்க. ஏன்னா இந்த பகுதிக்குள்ளே இருக்கிற மக்கள் வந்து வெளியில் போய் படிக்கணுமே அப்படின்ற இதை வந்து மனசில் வச்சுட்டு போகாமல் கூட இருக்கலாம் இல்லையா. ஸோ அதுக்காக கவர்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த அதுக்கு படிப்புக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இதுக்குள்ளேயே ஒரு ஸ்கூல் கட்டி வச்சுருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே வந்து ஆச்சரியமாகவும் இருந்தது, பாராட்டக்கூடிய விஷயமாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் இப்படியே வரும்போது பார்த்திங்கன்னா புருனை மன்னரோட வீடும் தெரிஞ்சது. ஸோ அதையுமே அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வந்துட்டு இருந்தோம் நாங்கள். எனக்கு இந்த மாதிரி போட்டிங் போகிறது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க, ரொம்ப ஆசையாக இருக்கும். சின்ன பிள்ளையில பார்த்திங்கன்னா நான் வந்து அஞ்சாவது படிக்கும்போது எங்கள் ஊர்லேருந்து நான் படித்த ஸ்கூல்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு டூர் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போ வந்து டூர் காசு பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா தான். அப்போ எங்கள் அம்மா கிட்டே எப்படியோ நாங்கள் கேட்டு கூத்தாடி வாங்கிட்டு போனோம். அப்போ பதினஞ்சு ரூபான்றது அதிக காசு தானே. அப்போ அங்கே அரியமான் பீச்சுன்னு ஒரு பீச் இருக்குது, அங்கே வந்து இந்த மாதிரி போட்டிங்லாம் இருக்கும். அப்போ அந்த போட்டிங்கில் வந்து போகிறதுக்கு அஞ்சு ரூபாங்க. மொத்தமாக நான் காசு எனக்கு செலவுக்குன்னு கொண்டு போனதே அஞ்சு ரூபா தான். ஸோ நம்ம ஏதாவது வாங்குவோம் இல்லையா அங்கே, அது அப்படி ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படின்னு செலவாகி போச்சு. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது போட்டில் போகிறதுக்காக. ஆனால் என்னால் அப்போ போகவே முடியலை. ஆனால் ரொம்ப ஆசையாகவே இருந்தது, காசு இல்லாதனால போக முடியல. ஸோ இப்படி போயிட்டுருக்கையில எனக்கு அந்த ஞாபகம் தாங்க வந்துச்சு. என் ஹஸ்பண்ட் அப்படியே சொல்லிகிட்டே போயிட்டுருந்தேன். அப்போ அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு இந்த மாதிரி போட்டில் போகிறதுக்கு. ஆனால் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறமா இப்போ தான் அந்த ஆசை நிறைவேறியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே போயிட்டுருந்தேன்.
Brunei, Brunei.
Berapa lama? Baru new?
Ah?
New?
Yeah, I'm working.
New.
Okay.
Mari foto, saya foto kamu. Eh, bagus. Mari saya foto.
Okay. அது டாடா காமி, டாடா காமி. Okay.
Hello friends, செமையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொல்றதுன்னே தெரியல.
Teacher, teacher, but sorry.
Ah.
But now you go to market, but this one to down. No, no good time. No good time.
Oh, it's not good time, ah.
Sorry, huh? Yes. But this one around the water village.
இந்த ஏரியாவில் தான் பார்த்தீங்கன்னா குரங்குகள் இருக்குமா. அந்த சுற்றி மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரங்களில் தான் அதிக குரங்குகள் இருக்குமா. ஸோ நம்மளை கூட்டிகிட்டு போய் கொஞ்சம் அந்த மரங்கள் பக்கத்தில் நிற்க வச்சு பார்த்துட்டு அப்படியே வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்கிறதுனா எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி மேலே ஆகிடுச்சு டைம், ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. ஸோ அந்த டைம்லலாம் குரங்கெல்லாம் தூங்க போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் ஜாலியாக பேசிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே அது நல்ல எங்களை வந்து சூப்பராக நல்லா ட்ரீட் பண்ணார், ஜாலியாக பேசிட்டு வந்தார். மட்டும் இல்லாமல் நம்மளோட தமிழ் வார்த்தைகள் ஒரு சில வார்த்தைகள்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் கேரளாவான்னு கேட்டார், நீங்கள் இல்லை தமிழ்நாடுன்னு சொன்னோம். அப்புறம் நன்றி அப்படின்லாம் சொன்னார். ரொம்ப ஆச்சரியமாகவே இருந்தது. ஏன்னா நிறைய மக்கள் வந்து ட்ராவல் பண்ணுறனால அந்த மொழிகளும் அவங்களுக்கு வந்து அப்படியே பழகிடுது. ஆனால் நாங்கள் தான் இன்னும் மலாய் கற்றுக்கிறவே இல்லை, ஒரு லாங் ஒரு இது கூட. பட் போக போக கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்கும். ஸோ குரங்கு பார்க்க முடியாதனால அப்படியே வந்து ரிட்டன் வந்து வந்தாச்சு. நிறைய பேர் பாருங்கள் அந்த சைடெல்லாம் நிறைய போட்டிங் அப்படின்னு தான் போயிட்டுருக்காங்க. உண்மையாகவே வந்து நம்ம டைமிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈவினிங் டைமில் வரணுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா என்ஜாய் பண்ண முடியும். ஏன்னா காலையில் மதியம் அந்த டைமில் வந்தோம்னு வைங்களேன் ரொம்ப வெயிலாக இருக்கும். ஸோ அது வந்து நம்மளால் அந்த இந்த மாதிரி ஓப்பன் போட்டில் உட்காந்துட்டு நம்மளால் நல்லா என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஹாட்டாக இருக்கும். நாங்கள் கூட நினச்சோங்க ஒரு பத்து இருபது குடும்பங்கள் வாழ்வாங்க, அப்படி தான் இருக்கும் வீடு அப்படின்னு. பார்த்தா இங்கே பார்த்தா நூறு நூற்றம்பது குடும்பங்கள் வாழ்வாங்க போல். அந்தளவுக்கு வீடுகள் வந்து நிறையா இருந்தது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளியிலலாம் உட்காந்து பேசிட்டு ஜாலியாக ஃபேமிலியோடு அப்படி இருந்துட்டு இருந்தாங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த
Teacher, this one water pipe.
Oh, water pad, ah?
Yeah, water pipe.
Is it drinking water?
Yes, water pipe kampong air.
Okay.
Kucok, kucok, kucok,
உள்ளே இருக்கிற மக்களுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி எல்லாம் கொண்டு போய் வீடு வீட்டுகளுக்கெல்லாம் அந்த கனெக்ஷன்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. அதுக்கு வந்து அங்கே உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பைப்புகள்லாம் பதிச்சு அது மூலமாக எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதை வந்து காமிச்சாங்க அவங்க போட்டு ஓட்டுறவங்க. ஸோ அதையும் நாங்கள் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம். நானும் என் ஹஸ்பண்டும் என்ன பேசினோன்னா, இதே மாதிரி செட்டப்பு நம்ம ஊரில் இருந்தால் எப்படி இருக்கும், இந்த மாதிரி மக்கள் வந்து இங்கே இருந்துக்கிட்டு நாங்கள் வெளியில் வரமாட்டோம், வீடியே வீடு கட்டி கொடுத்தாலுமே அங்கே வரமாட்டோம், நாங்கள் இங்கே தான் வாழ்வோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம ஊர்லலாம் அதாவது இந்த புறம்போக்கு சொத்துக்களை ஆக்கிரமிச்சாலே வந்து எல்லாத்தையும் இடித்து போட்டு அள்ளி போட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஊரில் இருந்தால் அவ்வளோதான், எல்லாத்தையும் இது பண்ணி விட்டுட்டு நீங்கள் அங்கே போங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிடுவாங்க. ஸோ ஆனால் இந்த மக்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணாமல் அவங்களுக்கான இதை வந்து கொடுத்துருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் அப்படியே பேசிட்டே தான் வந்துட்டுருந்தோம். நிறைய வீடுகளுமே ரொம்ப டேமேஜாகவும் இருந்தது. ஏன்னா அந்த தண்ணி பக்கத்துலேயே இருக்கிறனால ஸோ மேபி சீக்கிரமாகவே வந்து அந்த வீடுகள் வந்து சேதமடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சேதமடைஞ்சாலும் அடுத்தடுத்து வந்து அப்படியே கெட்டிக்கிருவாங்க போல், அப்படி தான் வந்து தோணுச்சு. இங்கே வாழ்கிற மக்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த மாதிரி மீன் பிடிக்கிறவங்க தான். ஸோ அவங்களுக்கு தொழிலே மீன் பிடிக்கிறது தானா. இந்த போட் ஓட்டுறவங்களே சொன்னாங்க, அவங்க முன்னாடி வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்களாம். அது வந்து இப்போ நான் ரிட்டையர்ட் ஆகிட்டு இந்த மாதிரி போட் ஓட்டிகிட்ருக்கேன்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஸ்கூலுங்க. இதான் ஸ்கூல். நான் ஆரம்பத்திலே சொன்னேன் பார்த்தீங்களா, இதுக்குள்ளே ஒரு ஸ்கூல் இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் ஸ்கூலாக. இங்கே தான் வந்து எல்லா இங்கே இங்கே வாழ்கிற மக்களோட பிள்ளைங்க எல்லாருமே வந்து இங்கே படிப்பாங்களாம். ஸ்கூல் வந்து இதுக்குள்ளேயே இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் எல்லாமே இருக்குது. மற்றபடி இந்த திங்ஸு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இந்த மாதிரி வாங்குறதுக்காக மட்டும்தான் வெளியில் போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்ல பெரிய ஸ்கூலாகவும் இருந்ததுங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து பிளான் பண்ணி மக்களுக்கு எப்படியெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குல்ல. இந்த மாதிரியான இது வந்து முன்னாடி யாரெல்லாம் நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்துருந்தீங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு நாடுகள்லேயும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுனால எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம்.
பாருங்க, பசங்க மீன் பிடிக்கிறாங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா போட்டை வந்து ஏதாவது ப்ராப்ளம்னா அந்த ரிப்பேர் பண்ணுற ஒர்க் ஷாப் மாதிரி போல். இப்போ நம்ம பைக்கு காரெல்லாம் ரிப்பேர் பண்ணால் நம்ம ஒர்க் ஷாப் போவோம்ல, அதே மாதிரி அந்த இடத்துல நிறைய போட் இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரிப்பேர் பண்ணுற மாதிரி தெரிஞ்சது, அப்படி தான் நாங்கள் நினைக்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சைடு அப்படியே வந்தோம். இந்த மெயினாக ஒரு பிரிட்ஜ் இருக்கும், ஒரு ஆர்ச் மாதிரி. ஸோ அதை அப்படியே பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்ததுங்க ரொம்ப நேரம் அந்த தண்ணிக்குள்ளேயே. ஏன்னா சின்ன பிள்ளைங்களே வச்சிட்ருக்கோமா, ஸோ ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம்னா ஓகே, ஆனால் ஒரு மணி நேரம் அப்படின்ற போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஸோ போயிடலாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டை கூப்பிட்டுட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்ட் தான் திட்டிகிட்டே இருந்தாங்க. வீட்டில் இருக்கும்போது அங்கே போகலாம் போகலான்னு அடம் பிடிக்க வேண்டியது, அப்புறம் இங்கே வந்த உடனே போக வேண்டியது, சும்மா இரு கொஞ்சம் நேரமாச்சும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க.
இருந்தாலும் கொஞ்சம் மனசு ஒரு மாதிரியாக தான் இருந்தது. சரி, நான் உங்ககிட்ட போட் ஓட்டவங்ககிட்டயே சொன்னேன், போதும் எங்களை கொண்டு போய் விட்டுருங்கன்னு. இல்லை இல்லை நீ கொஞ்சம் நேரம் பாருங்கள், நல்லா பாருங்கள் அப்படின்னே சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நாங்களும் அப்படியே இந்த இந்த இடத்துக்கிட்ட ஒரு பிரிட்ஜு இருக்கும், அந்த இடத்துக்கிட்ட மட்டும் வந்துட்டு அதுக்கப்புறமா நாங்களும் அப்படியே கிளம்பியாச்சுங்க. இந்த சைடு வரும்போது பார்த்திங்கன்னா இன்னொரு ஸ்கூல் இருந்தது. எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது, ஒரு ஸ்கூல் தான் இருக்குது அப்படின்னு நாங்கள் நினச்சோம், பார்த்தா இன்னொரு ஸ்கூலு. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் தான். இங்கே ப்ரூனை நாட்டில் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலும் இருக்குது, ப்ரைவேட் ஸ்கூலும் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃப்ரீ தான். கவர்மெண்ட் வந்து யார் சேர்த்தாலுமே வந்து ஃப்ரீ தான். இப்போ எங்கள் பிள்ளைங்கள சேர்த்தாலுமே ஃப்ரீ தான். ஆனால் எங்களை மாதிரி வெளி நாடுகள்லேருந்து, அதாவது நம்ம இந்தியா மாதிரி, அதுக்கப்புறமா வேறு வேறு நாடுகள்லேருந்து வர்ற மக்கள் எல்லாம் இந்த ஸ்கூலில் சேர்க்க மாட்டாங்க பிள்ளைங்களை. ஏன்னா இந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக மலாயில் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. இங்கிலீஷ் வந்து ஒரு சப்ஜெக்ட் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த ஊர் மக்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க லோக்கல்லே படிச்சுட்டு லோக்கல்லே வேலை வாங்குறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் நமக்கு வந்து இந்த நாட்டில் நம்ம செட்டில் ஆக முடியாது. ஸோ நம்ம பிள்ளைங்களை இங்கிலீஷில் படிக்க வச்சாதான் அவங்க அடுத்த ஹையர் ஸ்டடீஸ் காலேஜ்லாம் போகும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலை வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால வந்து மோஸ்ட்லி எல்லாருமே ப்ரைவேட் ஸ்கூலில் தான் சேர்ப்பாங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் கொஞ்சம் காசு வந்து ஃபீஸ் வந்து கூட தான் இருந்தாலும் வேறு வழி இல்லை, நம்ம அதில் தான் சேர்த்தாகணும். ஸோ மற்றபடி நம்மளை மாதிரி வர்றவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ப்ரைவேட் ஸ்கூலில் தான் சேர்ப்பாங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஸோ அங்கே உள்ள கவர்மெண்ட் ஸ்கூல் ப்ரைவேட் ஸ்கூலை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி, அதனால நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா எங்களுக்கு ஆறு மணி ஆகிடுச்சு, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஓகே நம்ம மெயினுக்கு போய் விட்டுரு, எங்களை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோம். அப்புறம் அவரும் வந்து அப்படியே விட போயிட்டார் எங்களை. வேலை வேலைன்னு நம்ம வாரம் ஃபுல்லாக ஓடிட்டே தாங்க இருக்கோம். இருந்தாலும் நம்மளோட மனசுக்கும் சரி நம்மளோட மைண்டுக்கும் சரி கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அந்த இயற்கையோட இயற்கையாக நம்ம வந்து இருக்கையில் தான் வந்து அது வந்து முடியும். என்ன தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு நான் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு நாலு செவத்துக்குள்ளே உட்காந்தாலுமே அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த ஃபீல் வந்து நமக்கு கிடைக்காது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம ஊரில் சொந்த ஊர்களில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம ஊர்கள்லேயே இருக்கிற ஒரு சில இடங்களை போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது நம்ம மனசுக்கும் வந்து நிம்மதியாக இருக்கும், நம்ம மைண்டும் ஃப்ரீயாக இருக்கும். அப்படி தான் எங்களுக்கும் இருந்தது. ஸோ வந்து பார்த்துட்டு சரி இனிமேல் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி புரூனேல இருக்கிற ஒவ்வொரு இடங்களுக்கு போகலாம், ஏன்னா அந்தளவுக்கு மைண்டும் ஃப்ரீயாக இருந்தது. ஸோ நம்ம நிறைய காசு செலவு பண்ணி அங்கே போகணும் இங்கே போகணும் அப்படின்லாம் இல்லைங்க. நம்மக்கிட்ட இருக்கிற காசை வச்சு நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி ஒரு இடத்துக்கு போய் நீங்கள் வந்து ஃபேமிலியோட போயிட்டு வாங்க, உண்மையாகவே மனசு நல்லா இருக்குங்க.